நடிகர் கிங்காங் அவர்கள் இல்ல திருமண விழா இன்று சென்னை முருகன் கோவில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ரசிகர்களுடன்.
நான் வந்துருவாங்க, வந்துட்டு ஃபோன் பண்றேன்.
அப்படியே நீங்கள் தூரத்தில் இருந்து எடுங்க ரமேஷ், ஃபுல்லாகவே. நீங்கள் போங்க, வாங்கம்மா.
அது
மைக் ஓகே.
ஆடியோ ஓகே தானே ப்ரோ?
நீ உட்காந்துடா.
உட்காந்தா ஓகேவா இருக்குமா?
சார்
கரெக்டா இருக்குமா?
ஆ, ஓகே தான்.
ஓகே.
நீ நல்லா.
வேற ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்து அதை என்ன பண்ணிட்டாரு, அவருடைய ஃபேஸ்புக்கில் போட்டு அப்படியே எல்லாருமே அவங்கவுங்க ஷேர் பண்ணி இது வந்து அப்படியே வைரல் ஆயிடுச்சு.
ஆ.
அப்புறம் சரி அடுத்தடுத்து நம்ம இப்போ சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்களை ஏன்னா ட்விட்டர்லாம் போட்டோம்ல, அது என்ன ஆகுதுன்னா அப்படியே பரவி அது வேற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ. ஆ. ஆ.
சரி ஓகே, இது ஒரு ஏதோ ஒரு ட்ரெண்டிங்காக போகுது, இது பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ஆ.
அதான் ஒரு நண்பர் கூட கேட்டார், கல்யாணத்தை தான் வந்து ஒரு பிரம்மாண்டமாக வேற மாதிரி கொண்டு போவாங்க, ஆனால் ஒரு பத்திரிக்கை கொடுக்குறது இவ்வளோ ட்ரெண்டிங் பண்ணது யாருமே பண்ணல, ஃபஸ்ட்டு நீங்கள் தான் பண்ணீங்க அப்படின்னு.
ஆமா.
சரி அப்படியே போக போக ஒரு பாதி தூரம் வந்துட்டோம், இது ட்ரெண்டிங்காக பண்ணி விட்டுருவோமே அப்படின்ட்டு தான் அது அப்படியே இது பண்ணி நம்ம முதலமைச்சர், உதய அவர் துணை முதலமைச்சர், சூப்பர் ஸ்டார் பார்க்க முடியல, ஆனால் லதா மேடத்தை அவங்க பார்த்து சிவகார்த்திகேயன் சார், அப்புறம் வந்து நம்ம விஜய் சேதுபதி சார், அப்புறம் வந்து நடிகர் சங்க செயலாளர், பொருளாளர், அப்படி அப்படி அப்படியே அது இதுவாகிடுச்சு.
ஆ. ஆ. விஜய் சேதுபதி. ஆனா இப்போ இங்க கொடுக்கறது ஓகேண்ணே. டிராவல் பண்ணி போய் சிவராஜ்குமார் அவர்களுக்கே போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்க. என்ன சொன்னாரு? என்ன கேட்டார் ஃபர்ஸ்ட்?
அது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அவர் கூட நான் கண்டுகளின்னு கன்னட படம் பண்ணியிருக்கேன்.
ஆமாமா.
எப்போ அன்னைக்கு எப்படி பேசினாலும் அதே மாதிரி தான் இப்பயும் அது படத்தில் பேசினார்.
ம்.
கேமரா பார்த்து பேசலாம்
அப்போ வந்து என்னென்னா அக்கா வீடு இருக்குது பெங்களூரில், எங்கள் அக்கா வீடு.
ஆ.
வேணாம்ல.
அதனால தான் என்ன பண்ணேன், அக்காவுக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு சரி ட்ரை பண்ணேன். சரி நம்ம சிவராஜ்குமார் சார் எதுக்கும் நம்ம முயற்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு அங்கே நான் சொல்லலை, நான் அது சொல்லலை நான்.
ஆ. சொல்லல. ஓகே.
ஆனால் தெரியும் எனக்கு.
ம்.
சரி சொல்ல, ஆனால் வந்து கன்ஃபார்மாக வரேன்னு சொன்னார்.
ஆ.
ஆனால் என்னுடைய ஃபேமிலி மேட்டர்லாம் அவர் கேட்டார், நானும் சொன்னேன்.
ஆ.
சரி நான் அன்றைக்கி வருவேன், நான் கண்டிப்பாக பார்க்குறேன் அப்படின்னு தான் சொன்னார்.
ம்.
ஆனால் எங்கள் பாப்பா கிட்ட வந்து அதை நான் சொல்லலை, ஃபோட்டோ மட்டும் வாட்ஸ்அப்பில் அனுப்பினேன்.
ஆ.
அது ரொம்ப சந்தோஷம் ஆகிடுச்சு. பார்த்து எப்போ சொல்லவே இல்லை அப்படின்னு.
ஆ.
அப்புறம் அது ஃபோட்டோ மூலிமா வந்து சொல்லி அவர் ரசிகர் மன்ற தலைவர் ஒருத்தர் மோகன், அவர் தான் எனக்கு சொல்லி அவர் வள்ளுவர் கோட்டை ஆஃபீஸ் இருக்கு, அந்த ஆஃபீஸில் போயிட்டு அவர்கிட்ட பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஆ. ம்.
ரொம்ப அவ்வளோ மரியாதை, அவ்வளோ இது பண்ணி நான் கண்டிப்பாக வந்துடுறேன்.
Camera camera ஒரு ஷாட் கேமரா பார்த்து பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா மூணு தங்கச்சிங்களை படிக்க கல்யாணம் பண்ணி வச்சது என்னுடைய உழைப்பில் தான், என்னுடைய வருமானத்தில் தான். அதே மாதிரி என்னுடைய கல்யாணத்துலையும் அதே மாதிரி என்னுடைய வருமானத்தில் தான். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இது அஞ்சாவது கல்யாணம் இப்போ நான் இது பண்ணுறது. ஆனால் எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா அவங்க தான் என் தங்கச்சி கல்யாணம் எல்லாமே அவங்க தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ எல்லாமே ஃபுல்லாக வந்து நான் பார்க்குறது எல்லாம் ஏ டு இசட் ஃபுல்லாக வந்து நான் பார்க்க வேண்டிய இதுவாகிடுச்சு.
ம்.
அதனால தான் வேலை பளு நிறைய இருந்துச்சு. நிறைய பேருக்கு பத்திரிக்கை கொடுக்க முடியல. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்பாங்க, ஏன் எனக்கு பத்திரிக்கை அனுப்பல, ஏன் எனக்கு சொல்லலை அப்படின்னு நிறைய பேர். ஆனால் ஒரு ஆளுல வந்து எல்லாமே எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் நண்பர்கள்லாம் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. எல்லா நண்பர்களும் கூட இருந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க. இருந்தாலும் நிறைய பேர் கொடுக்கணும், நிறைய பேர் இடத்துல கொடுக்கணும்னு முடியாது, டைம் பத்தல.
ஓகே.
அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் இது பண்ணேன்.
அப்படியே இருங்க. ஓகே, அப்படியே ஃபேஸ் ஃபேஸ் பாருங்க. நீ ஏன் எட்டி பார்க்குற? ஜடையை இடிக்குதா?
பேசிக்கங்க ஏதாவது. பா ஆமாம் ஆமாம் ஆமாம், சும்மா சிரித்து பேசிக்கங்க.
சும்மா பேசுங்க.
நல்லா க்ளோஸராக வாங்க, இன்னும் க்ளோஸராக வாங்க.
ஃபேஸ் நல்லாவே இருக்கு, பரவாயில்ல.
ஆ, அது அழகாக தானே இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே.
கொடுக்கணும் தான், ஏன்னா ஒருத்தர் கொடுத்துடணும், அடுத்து போகலாம் அடுத்து போகலாம் அப்படின்னு எல்லாருக்கும் தான் கொடுத்துருக்கேன்.
ஆ.
ஆனால் எல்லாருமே வந்து வரேன்னு தான் சொ சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் வருவாங்கன்ற நம்பிக்கையில் தான் எல்லாருக்குமே பத்திரிக்கை கொடுத்துருக்கேன்.
ஆ.
அது வந்தால் நல்லது தான், வரதுனால அது எப்படி வேணாலும் நம்ம அது அதுக்காக நான் அந்த இதுவோடு இருக்கிறேன்.
ஆ. ஆ.
அதோடு இவங்க வருவாங்க அப்படின்றதெல்லாம் இல்லாமல் நான் வந்து நியூட்ரலாக இருக்கேன்.
கண்டிப்பா.
வந்தால் நல்லது தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். ஆனால் எல்லாருமே வந்து நான் வரேன் நான் வரேன் அப்படின்றாங்க. ஆனால் நம்பிக்கை நம்பிக்கையோடு இருக்கேன், கண்டிப்பாக வருவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கேன்.
ஆ. இல்ல, பாப்பாட்ட பேசிட்டு இருந்தேன். லவ் மேரேஜ் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் சொன்னாங்கல்ல. நீங்க எதுவுமே கேள்வியே கேட்கலையாமே? எதுவுமே எதுவுமே சொல்லல. அப்பா பயந்துட்டு இருந்தாங்களா அவங்க உங்கள்ட்ட சொல்றதுக்கே? ஆனா வந்துட்டு சொல்லும்போது நான் என்னென்னமோ சொல்லுவாருன்னு நினைச்சேன். ஆனா அவர் எதுவுமே சொல்லல. உடனே அக்செப்ட் பண்ணிட்டாருன்னு சொன்னீங்க. எதனால?
அது ஃபஸ்ட்டு வந்திருந்தால் அது வேறு மாதிரி தான் போயிருக்கும். அது எங்கள் அம்மா கிட்ட எங்கள் அம்மா கிட்ட போய் இதை சொன்னோன்னா அவங்க ஓகேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இது பண்ணேன்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து எதிர்ப்பு தேவையில்லை, அம்மாவை சொல்லிட்டாங்க, அம்மாவுக்கு தெரியும், அதுக்கப்புறம் மனைவிக்கு தெரியும், அப்புறம் எல்லாருக்குமே குடும்பத்தை எல்லாருக்கும் தெரியும். எனக்கு தான் லாஸ்ட்டில் வந்தது, புரியுதா?
ஓ!
அதனால் ஓப்பனிங்கை நம்மக்கிட்டே வந்திருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் யோசனை பண்ணியிருப்பேன்.
ஆ.
அது அம்மா சொன்ன பிறகு நம்ம ஒன்றும் இல்லை, எதுவுமே சொல்ல.
எதுவுமே சொல்ல முடியாது.
சரி, அங்கேயே நம்ம பெரிய இடத்துல அப்பா
தாய் சொல்லை தட்டாத பிள்ளை.
ஆ, ஓகே.
ஓகே, டெல்லியே ஓகேன்னும் போது தமிழ்நாடு என்ன பண்ண முடியும்?
ஆ, கண்டிப்பா.
அதனால் நான் ஓகேன்ட்டேன்.
ஓகே.
இல்லை, அவங்க சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம். இப்போ இன்னைக்கு ட்ரெண்டிங் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் தான் இப்போ பார்த்தீங்களா? அரே அரேஞ்ச்மெண்ட்டெல்லாம் கொஞ்சம் இப்போ கம்மி, புரியுதுங்களா? அவங்க அவங்க வாழ்க்கை அவங்க இது பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் நான் சொல்லிட்டேன், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உன் வீட்டு பிரச்சனை என் என்கிட்ட வரக்கூடாது, என் வீட்டு பிரச்சனை உங்கள் வீட்டுக்கு வராது. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும், அவ்வளோதான். நீங்கள் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஆயிரம் இருந்தாலும் விட்டு கொடுத்து போகணும். யாராவது நீ விட்டு கொடுத்து இல்லைன்னா அவங்க விட்டு. ஆனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும்.
ம் ம் ஓகே. இதில் சோமங்கலம் ரமேஷ் மற்றும் அவர்கள் நண்பர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
அவுடர் ஃபைவே வேணும். Five five one.
வணக்கம் ராகுல், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
கண்டிப்பா நாங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
இருந்தாலும் ஒரு சைடில் கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்குது.
கல்யாணம் கண்டிப்பா.
ஆமாம்,
என்ன வீட்டுல நடக்கிற முதல் பெரிய பிரச்சனை பாப்பா பிறந்தாங்க. எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? எந்த அளவுக்கு எக்ஸைட்டடா இருக்கீங்க?
ஒரு பக்கம் வந்து டென்ஷனாக இருக்குது, ஒரு பக்கம் வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ தான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நல்லா பக்கத்துக்கு வளர அப்படி இருந்தால்
என்ன பையன் வேஷ்டி மட்டி கட்டுது என்னடா? ஆ பரவாயில்ல விடு.